நண்பர்களே வணக்கம். TAMIL EAR ULAVAN YouTube channel மூலமாக உங்கள் அனைவரையும் அன்போடு வணங்கி மகிழ்கிறேன். அனைவருக்கும் 78வது சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் 150 கோடி பேர் வாழக்கூடிய இந்த தேசத்தில் சுதந்திர தினத்தை முழுமையாக கொண்டாடுகிறவர்களுடைய எண்ணிக்கை சொற்பமாகிவிட்டது, சுருங்கிவிட்டது. இந்த சுதந்திர நாளில் களித்தும் களைத்தும் திரைப்படங்களுக்கு சென்றும் கூத்தாடிவிட்டு கொண்டாடி வருவதெல்லாம் ஒரு மாடலாகிவிட்டது. பள்ளிக்கூட மாணவர்கள் பள்ளிக்கு செல்வதே இல்லை, கல்லூரி மாணவர்கள் கல்லூரி பக்கம் போவதே இல்லை. அரசு அலுவலகங்களில் ஏதோ கடமைக்கு இந்த சுதந்திர தின கொண்டாட்டங்கள். சுற்று வட்டாரத்தை ஆய்வு செய்து பார்க்கிற பொழுது, நீங்கள் இன்றைக்கு திரைப்படத்திற்கு செல்கிறீர்கள், சினிமாவிற்கு செல்கிறீர்கள், வீட்டிலே நல்ல உணவு சமைத்து சாப்பிடுகிறீர்கள், சந்தோஷமாக இருப்பதற்கான நாள். ஆனால் இந்த சந்தோஷமாக ஒவ்வொரு நாளும் நாம் தூங்குவதற்காக பல பேர் தங்களுடைய இன்னுயிரை இழந்து, துக்கத்தை மறந்து, சுகத்தை மறந்து, இன்பத்தை மறந்து, குடும்பத்தை மறந்து, உயிரை கொடுத்து, வேலையை இழந்து, இரத்தத்தை கொடுத்து பெற்ற இந்த சுதந்திரம் எத்தனை பேருக்கு இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் தெரிகிறது என்பதுதான் தெரியவில்லை. ஆனால் இதை எந்த அளவிற்கு இளைஞர்கள் மத்தியிலும் எதிர்கால தலைமுறை மத்தியிலும் கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற முனைப்பை நாம் கொண்டிருக்கிறோம் என்பதும் தெரியவில்லை. எத்தனை விஷயங்களை எடுத்துச் சொன்னாலும் அவன் முட்டாப்பயல் என்றும் பொழப்பத்தவன் என்றும் பேசக்கூடிய இந்த சமுதாயத்தில் அன்றைக்கு 30 கோடி முகமுடையாள் என்று இருந்த இந்த பாரத தேசத்தில் 30 கோடி பேர் இருக்கையிலே வெறும் 6000 பேர் இந்த பிரிட்டிஷ்காரர்கள் இந்த நாட்டை ஆண்டுகிற பொழுது 30 கோடி பேரில் ஒரு 3% பேர் உழைத்ததாலும் இரத்தத்தை கொடுத்ததாலும் இன்றைக்கு 150 கோடி பேர் பல்வேறு சுகத்தோடும் இன்பத்தோடும் லட்சியத்தோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் அந்த சுதந்திர தியாகிகளை இன்று ஒரு நாளாவது நினைத்து பார்க்க வேண்டும். 32 பற்களையும் சுத்தியலால் அடித்து முட்டி முழங்காலிலே சுத்தியலால் அடித்து சாவு வருகிற பொழுதும் ஜெய்ஹிந்த் என்று மறைந்த சூர்யா சென்னங்கி, கப்பலோட்டிய தமிழன் செக்கிழுத்து விட்டு வருகிற பொழுது வரவேற்பதற்கு ஆள் கூட இல்லாத இந்த தமிழகம், தோல் கசக்கி அந்த ரோமங்களை கசக்கி தோல் வேலைகளை செய்ததாலே தன்னுடைய கை கால்கள் குஷ்டமாகி போய் சிவம் பேசினால் சவமும் எழும் என்கின்ற அளவிற்கு உணர்ச்சி கொண்ட புரட்சியாளன் நம்முடைய சுப்பிரமணிய சிவா எங்கே? மகாத்மா காந்திஜி, பகத்சிங், ராஜகுரு சுகதேவ், சுபாஷ் சந்திர போஸ், இப்படிப்பட்ட தலைவர்களெல்லாம் பல்வேறு விதமான லட்சியங்களோடு பயணித்து பெற்ற இந்த சுதந்திர தேசத்தில் இன்றைக்கு நாம் பேசுகிறோம், எழுதுகிறோம், சங்கம் அமைக்கிறோம், சொத்து வாங்குகிறோம், சுகம் வாங்குகிறோம், உரிமையை கேட்டு பெறுவதற்கு நீதிமன்றம் செல்கிறோம்.
சொத்து கிடைக்கவில்லை, நீதிமன்றம் செல்கிறோம். பேச முடியவில்லை, நீதிமன்றம் செல்கிறோம். பேசலாம், எழுதலாம், எண்ணுவதற்கு உரிமை, பேசுவதற்கு உரிமை, பிறரை ஏசுவதற்கு உரிமை என்று எல்லா வகையான உரிமையும் தந்த இந்த அரசியலமைப்பு சட்டம் வருவதற்கு பல பேர் பேச முடியாமல், எண்ண முடியாமல், ஏச முடியாமல், சாப்பிட முடியாமல், தூங்க முடியாமல் உயிரை கொடுத்து கிடைத்தது என்பதை உணர வேண்டும். இதை நம்ம எல்லாரும் பெற்றோர் சொல்லிக் கொடுக்கணும். இந்த நாளை தீபாவளி, பொங்கல், கிறிஸ்மஸ்ஸு, நம்முடைய ரம்ஜானை போன்று கொண்டாட வேண்டும். புத்தாடைகள் அணிய வேண்டும், இனிப்பு கொடுத்து மகிழ வேண்டும். நல்ல வரலாற்று தலைப்புகளிலே மாணவர்களை பேச வைத்து, ஆட வைத்து, கட்டுரை எழுத வைத்து, கவிதை எழுத வைத்து, பட்டிமன்றம் பேச வைத்து பரிசு கொடுக்க வேண்டும். அதை விடுத்துவிட்டு சினிமாக்களிலும் டிவிக்களிலும் களைப்பாறுவதற்கும் கழித்து நகையாடுவதற்கும் ஏதேதோ தலைப்புகளிலே நகைச்சுவைக்காக பேசுவதை கும்மாளம் அடித்து கொண்டு உட்கார்ந்து கேட்பதல்ல சுதந்திர திருநாள். என்ன தலைப்பு டிவியில் பேசுகிறேன்? கொழுந்தியா வழி சந்தோஷம் அதிகமாக, நாத்தனார் வழி சந்தோஷம் அதிகமாக, மாமா மச்சான் சந்தோஷம் அதிகமான பட்டிமன்றம் பேசுகிறேன். யாரை பேச வேண்டும் இன்றைக்கு தலைப்பிலே? வ.உ. சிதம்பரம் பிள்ளையை பேச வேண்டும். நினைச்சு பார்க்க முடியுமா? இன்றைக்கு யாராவது அதிகார வர்க்கத்துக்கு எதிராக குரல் எழுப்பினால் அவன் மீது உன்னை ராஜ துரோக வழக்கிலே சுட்டு விடுவேன் என்று சொன்னால் எந்த அரசியல்வாதி இன்றைக்கு பேசுவானா? இன்றைக்கி நீ போஸ்டர் ஓட்டினா அரசுக்கு எதிராக நீ குண்டர் சட்டத்தில் போவா என்றால் எவனா போஸ்டர் ஓட்டுவானா? பக்கத்தில் இருக்கிற நம்முடைய மாமா மச்சானா இருக்கிற ஊராட்சி மன்ற தலைவரிடம் கூட கிராம சபை கூட்டத்திலே கேள்வி கேட்க முடியாத திராணி இல்லாத குடிமகளாக நாம் மாறியிருக்கிறோம். ஆனால் அன்றைக்கு வ.உ.சி மிகப்பெரிய வழக்கறிஞர், தந்தை வழக்கறிஞர், மேஜிஸ்ட்ரேட்டு தவறு செய்தால் என்பதற்காக கோர்ட்டில் போராடி அவருக்கு தண்டனை வாங்கி கொடுத்து விட்டு கோரல் மில் தொழிற்சாலை போராட்டத்திலே முதல் முதலாக விடுப்பு பெற்றுக் கொடுத்து ஊதிய உயர்வு பெற்றுக் கொடுத்த முதல் தொழிற்சங்கவாதி வ.உ.சி, மிகப்பெரிய வழக்கறிஞர். இந்தியாவிற்கு சுதேசி கப்பல் வேண்டும் என்று மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை ஏற்படுத்தி சொற்ப பணத்தை சேர்த்து அதன் அடிப்படையிலே கப்பலை ஓட்டி அந்த கப்பலை பின்னால் ஜெயிலிருந்து வர்றதுக்கு முன்னால் வித்து தின்னவங்க இந்த தமிழர்கள். அவரை வரவேற்பதற்கு ஆள் இல்லை. ஸோ இப்படியெல்லாம் போராடியவர்கள். பகத்சிங் தூக்கு கயிறை முத்தமிடுகிற பொழுது அவன் புரட்சியாளனை சந்தித்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி ஜெயில் சூப்பரண்டை மிரள வைத்தவன். லெனின் எழுதிய அரசும் அரசுக்கு எதிரான வன்முறையும் என்கின்ற புத்தகத்தை படித்து கொண்டிருக்கிற பொழுது நான் லெனினை சந்திக்கிறேன் என்று சொன்னான். இன்றைக்கி யாரும் படிக்கிறது யாருமே இல்லையே. தினசரி 365 நாள் பள்ளி கல்லூரி போகிறவன் படிக்கலை, சாகும் தருவாயில் படித்தான் பகத்சிங். அப்படிப்பட்ட உள்ளுணர்வோடும் இந்த தேசத்தினுடைய உணர்வோடும் இந்த தேசத்தினுடைய மண்ணை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக உயிரை கொடுத்த தியாகிகளை நினைவு கூறுகிற நாள். நாம் இன்றைக்கி சொத்து வாங்குகிறோம், சொகம் வாங்குகிறோம், பேசுகிறோம், வீடு கட்டுறோம், வெளிநாட்டுக்கு போகிறோம், பாஸ்போர்ட் எடுக்கிறோம், என்ன வேணாலும் கவிதை எழுதுகிறோம், கட்டுரை எழுதுகிறோம், விரும்பியவர்களை திருமணம் செய்து கொள்ள நினைக்கிறோம், காதலிக்கிறோம், அன்பு செய்கிறோம், குழந்தைகளை பெற்றுக் கொடுத்துக்கிறோம், பள்ளிக்கு அனுப்புகிறோம், நமக்கு இஷ்டம் போல் என்ன வேணாலும் செய்து கொள்கிறோம், ஆடம்பரமாக வாழ்கிறோம். இதுக்கு எல்லா ரைட்ஸும் கொடுப்பதற்கு இந்த ரைட்ஸே உனக்கு இல்லை என்று சொன்ன வெள்ளையனுக்கு எதிராக போராடிய தலைவர்கள் இறந்து உயிரை கொடுத்து பெற்ற சுதந்திரத்தில் இன்றைக்கி என்ன நடக்குது?
உங்கள் ஊரில் ஒரு வருடம் முழுவதும் ஒரு சின்டெக்ஸ் தொட்டி வெறும் அழுக்கோடையும் மண்ணோடையும் மிகப்பெரிய அழுக்கோடை இருந்தாலும் கூட அந்த இடத்துல யாரும் போய் அதை சுத்தம் பண்ணுறதில்லை. மாறாக என்ன செய்கிறாங்க? அதை கடந்து போவோம். ஒரு வாழைப்பழ தோல் கிடந்தால் கூட காலால் தள்ளி விட்டுட்டு போவோம். ஒரு கல் எடுத்து போட மாட்டோம். 10 பேர் சேர்ந்து அந்த ரோடு ஒரு பள்ளம் இருந்தால் அதை சேர்த்து போட மாட்டோம். நமக்கேன் வம்பு என்று இருந்து விடுவோம். அப்படி இல்லை. நமக்கேன் வம்பு என்று அன்றைக்கு இருந்திருந்தால் இன்றைக்கு சுதந்திரமாக யாரும் இவ்வளவு தூரம் பேச முடியாது. எனக்கு சுதந்திரம் இருக்குங்க, எனக்கு ரைட்ஸ் இருக்குது, என் கணவன்கிட்ட நான் சொத்து வாங்கலாம், என் மனைவிக்கிட்ட நான் சொத்து வாங்கலாம், என் பிள்ளைகிட்ட நான் சொத்து வாங்கலாம்னு சொல்லி இன்றைக்கி ரைட்ஸ் பேசுகிறோமே, இந்த ரைட்ஸை பெறுவதற்கு எத்தனை பேர் செத்து போயிருக்காங்க. சுகமாக வாழன்னு நினச்சா கடைசியாக மண்ணெண்ணெய் வித்தார் வ.உ. சிதம்பரம் பிள்ளை. வ.உ. சிதம்பரம் பிள்ளை மண்ணெண்ணெய் வித்தார். பகத்சிங், ராஜகுரு, சுகதேவுக்கு 24 வயசு கூட முடியலை. நினைச்சு பார்க்க முடியுமா? அதே மாதிரி சூர்யா சென் என்று ஒருவர் இருந்தார். யாருக்குமே தெரியாது. நடிகரை தெரியும், நடிகருடைய குடும்பத்தை தெரியும். இன்றைக்கி பசங்களை கேட்டால் ஒன்றுமே தெரியலை. சூர்யா சென்னெல்லாம் சாகும் பொழுது 32 பற்களையும் சுத்தியலால் அடித்து ஒவ்வொரு பல்லையும் நொறுக்கி மூட்டுகளில் ஜாயிண்டில் கை மூட்டு கால் மூட்டில் சுத்தியலில் அடிக்கையிலே செத்து போகிறேன். நினச்சி பாருங்கள், ஒரு பல்லு வலி வந்தால். இப்படி ஒவ்வொரு தலைவர்களையும் தியாகத் தலைவர்களையும் நினைவு கூற வேண்டும். பள்ளி கல்லூரிகளில் முழுமையாக கொண்டாடி மக்களுக்கு எடுத்து சொல்லி, மாணவர்களுக்கு எடுத்து சொல்லி, எதிர்காலத்துக்கு எடுத்து சொல்லி கொண்டாட வேண்டும். அப்படி கொண்டாடினால்தான் கொஞ்சம் கொஞ்சம் நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லாரும் பெய்யும் மழை என்கின்ற ஔவை பாட்டியினுடைய வாக்கின் அடிப்படையில் சேவை மனப்பான்மையை மாணவர்களுக்கு ஊட்டி எதிர்கால சமுதாயத்தில் நம்முடைய சொத்து, நம்முடைய ஊர், நம்ம கிராமம், மரம் வளர்க்கிறது, தண்ணியை சேமிக்கிறது, இப்படி பல விஷயங்களை சொல்லி அப்படிப்பட்ட இன்னைக்கு எது தெரியுமா சுதந்திரம் ஆயிடுச்சு? எங்கும் லஞ்சம், எதிலும் ஊழல், இதுதான் சுதந்திரம். யாரை வேணாலும் அடிக்கலாம், யாரை வேணாலும் கொல்லலாம், இதில் சுதந்திரம். யாரை வேணாலும் திட்டலாம், யாரை வேணாலும் அவதூறு பண்ணலாம், இதில் சுதந்திரம். இது இல்லை சுதந்திரம். ஒவ்வொரு மனிதன் கண்ணிலிருந்தும் கண்ணீர் வரக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு பாரத தேசம் படைக்கிற பொழுதுதான் உண்மையான சுதந்திரம் என்று காந்தி சொன்னார். அந்த சுதந்திரம் வேண்டும். இன்னைக்கு கண்ணீர் இல்லாத மனிதன் எங்கே? ஒரு 3% மேல்தட்டு குடும்பத்தை தவிர 97% பேர் கண்ணீரிலும் கம்பளையுமாக வீதியிலும் தெருவிலும் பேருந்து நிலையத்திலும் படுத்து உறங்குகிறார்கள். ஒருவேளை சோற்றுக்கு வழி இல்லாமல் எத்தனையோ கோடி பேர் புலம்புகிறார்கள். புத்தாடை அணிவதற்கு வழி இல்லாமல் எத்தனையோ கோடி பேர் இருக்கிறார்கள். இதையெல்லாம் தாண்டிய ஒரு சுதந்திரம் படைக்க வேண்டும். வல்லரசு என்பது ஆயுதத்தில் மட்டுமில்லை, இருக்கக்கூடிய எல்லா மக்களும் மகிழ்ச்சியோடு வாழுகிற ஒரு வல்லரசாக இந்தியா மாற வேண்டும். அதில் அன்பும் சாந்தியும் சமாதானமும் கிருபையும் இதையெல்லாம் விட கண்ணீரற்ற மனிதன் நிறைந்த சுதந்திர பாரத தேசம் மாறுவதற்கு நாம் அனைவரும் ஒத்துழைப்போடு நடக்க வேண்டும். குறிப்பாக எதிர்கால தலைமுறைக்கு இந்த வரலாறுகளை கட்டாயம் சொல்ல வேண்டிய கடமை பெற்றோருக்கும் இருக்கிறது, ஆசிரியருக்கும் இருக்கிறது, அரசு அதிகாரிகளுக்கும் இருக்கிறது, அரசியல்வாதிகளுக்கு அனைவருக்கும் இருக்கிறது என்பதை சொல்லி அன்போடு வாழ்வதற்கான சுதந்திர பாரத தேசத்தை படைக்க நாம் அனைவரும் பயணிப்போம் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.